வணக்கம். அல்சர் அப்படிங்கிறது வயிற்றின் மேற்புறத்தில் சிறுகுடலில் ஏற்படும் புண்களே அல்சர்னு சொல்லப்படுது. அல்சர் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி ஏற்படும். இதுவே பொதுவான அறிகுறி. கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படிங்கிறது வயிற்றுக்கு உள்ளே வர்றது. டியோட்டனல் அல்சர் அப்படிங்கிறது நம்ம சிறுகுடலில் மேல் பகுதியில் வர்றது. இந்த அல்சரை பற்றின அறிகுறிகள் என்ன, அல்சர் வந்தால் நம்ம எந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்சரோட அறிகுறிகள் பார்த்திங்கன்னா வயிற்று எரிச்சல், வயிறு வலி, வயிறு உப்புசம், வயிறு நிறைந்த உணர்வு, கொழுப்பு உணவுகளை உடம்பு ஏற்காமல் போகிறது, நெஞ்செரிச்சல் மற்றும் குமட்டல் ஆகிய அறிகுறிகள் தோன்றும். தீவிர அல்சர் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வாந்தி வரும், இரத்த வாந்தி, கருப்பாக மலம் கழிக்கிறது, மூச்சு திணறல், மயக்கம், சோர்வு, வாந்தி, உடல் எடை இழப்பு, பசியின்மை, பசியில் மாற்றம், இந்த மாதிரி வரும்போது நமக்கு சிவியராக அல்சர் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிவியரான அறிகுறிகள் இருக்கும்போது உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவதே அல்சருக்கு நல்லது. நம்மளே செரிமான மாத்திரைகளை எடுத்துக்கிறத தவிர்க்கணும். வயிற்றின் வலது புறத்தில் வலி இருந்துச்சுன்னா, மேற்புறம் வலி இருந்துச்சுன்னா ஃபேட்டி லிவர் அல்லது பித்தப்பை கற்களால் ஏற்படலாம். அடிவயிறு வலி இருந்ததுன்னா பெண்களுக்கு கருப்பை பிரச்சனைகளாகவும் ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். அல்சர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் வயிற்றில் நடுப்பகுதியில் வலி இருக்கும். கடும் அல்சராக இருந்துச்சுன்னா வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய புண் கடுமையாகி உள்ளே இரத்த கசிவு ஏற்பட்டு மலம் கருப்பாகிடும். ஆனால் பொதுவாகவே நம்ம வயிறு வலிச்சாலே அதை ஒட்டு மொத்தமாக அல்சர்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பொதுவாக ஆரம்ப கால அல்சரை குணப்படுத்துறதுக்கு மருந்துகளே தேவை கிடையாது, உணவுகளே போதும். அந்த டாக்டர் கிட்ட போகும்போது பெரும்பாலானவங்க எனக்கு அல்சர் இருக்குது, அதனால மருந்தை பார்த்து எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. அல்சர் குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. அல்சர் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி, அது வியாதி கிடையாது. இது பொதுவாக அல்சர் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறது, காலம் தவறி சாப்பிட்றது, காரம் சாப்பிட்றது, சூடாக சாப்பிட்றது, இரவு நீண்ட நேரம் விழிச்சிருக்கிறது, மன உளைச்சல், மன அழுத்தம், மனக்கவலை, மருத்துவரின் அறிவுரை இல்லாமல் தேவையற்ற மருந்துகளை எடுத்துக்கிறது, விரதம் இருக்கிறது, மலச்சிக்கல் பிரச்சனைகளை கவனிக்காமல் விடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் தான் அல்சர் நமக்கு ஏற்படுது. இவை அனைத்தும் சேர்ந்து கேஸ்ட்ரிக் அல்சரை உருவாக்கும், நம்ம குடலில் புண்ணை உண்டாக்கும். இதை நாம் மருந்தின்றி குணப்படுத்த முடியும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். உணவு மூலம்தான் இதை குணப்படுத்த முடியும். அதிக காரம், அதிக புளிப்பு, அதிக உப்பு இல்லாத உணவை எடுத்துக்கணும். அதிக சூடான உணவை சாப்பிடக்கூடாது. உணவுடன் வெந்தயக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரைன்னு கீரைகளை வாரத்தில் 3 முறை கட்டாயம் சேர்த்துக்கணும். தயிர், மோர் அன்றாடம் எடுத்துக்கணும். காய்கறிகள் மற்றும் பழங்கள் சேர்த்துக்கணும். உணவில் நெய் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது.
ரொம்ப சிறப்பாக எந்த விஷயம் செயல்படுன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தை முளைக்க வச்சு காலை மற்றும் மாலை இருவேளையும் 10 கிராம் எடுத்துக்கணும். 25 கிராம் சீரகத்தை 10 லிட்டர் தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வச்சுக்கணும். அந்த தண்ணீரை மட்டுமே நாள் முழுவதும் பருக வேண்டும். மனதை மகிழ்ச்சியுடன் வச்சுக்கணும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னாவே நமக்கு அல்சர் காணாமல் போயிடும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.